நடிகர் விஜய் சேதுபதியினுடைய மகன் surya சேதுபதியுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய Phoenix திரைப்படம் இன்னைக்கு தியேட்டர்ஸில் வெளியாகி இருக்கு. சண்டை பயிற்சி இயக்குனர் அனல் அரசு இயக்கியுள்ள இந்த படத்தில் வரலட்சுமி, சம்பத், தேவதர்ஷினி, முத்துக்குமார் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த Phoenix திரைப்படத்துக்காக சமீபத்தில் தான் கொடுத்த சில இன்டர்வியூஸில் நடிகர் விஜய் சேதுபதியின் மகனான surya சேதுபதி தான் தளபதி விஜயின் ஒரு மிகப்பெரிய ரசிகர் எனவும், மாஸ்டர் திரைப்படத்தை எங்கள் அப்பாவுக்காக விட நடிகர் விஜய்க்காக தளபதிக்காக தான் போயிட்டு நான் தியேட்டரில் முதல்ல பார்த்தேன், அவர் நேரில் பார்த்த அனுபவம்லாம் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சிலாகிச்சு பேசியிருந்தார். இந்த நிலையில் surya சேதுபதி முதல் முறை கதாநாயகனாக நடிக்கும் Phoenix திரைப்படத்தை நடிகர் விஜய் சமீபத்தில் பார்த்ததாக கூறப்படுது. சமீபத்தில் Phoenix திரைப்படத்தினுடைய இயக்குனரும் சண்டை பயிற்சி இயக்குனருமான அனல் அரசு மற்றும் surya சேதுபதி ரெண்டு பேரும் போயிட்டு படக்குழுவினராக நடிகர் விஜய் நேரில் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. அப்போ எடுக்கப்பட்ட போட்டோவை தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கக்கூடிய surya சேதுபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நன்றி விஜய் சார், கடைசி அணைப்பு, அன்பான வார்த்தைகள், அரவணைப்பு இவை எல்லாமே மிகவும் முக்கியமானவை. நான் எப்போதும் உங்களை மதித்து பார்த்திருக்கிறேன். இந்த பயணத்தில் உங்கள் ஆதரவை உணர்வது எனக்கு மறக்க முடியாத ஒன்று. ஹேஷ்டாக் தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பதிவிட்டிருக்கார் surya சேதுபதி. தளபதி விஜய் கூட எடுக்கப்பட்ட புகைப்படத்தையும் இதோட சேர்த்திருக்கிறதுனாலையும் தளபதி விஜய்க்கு நன்றி சொல்லியிருக்கிறதுனாலையும் surya சேதுபதியினுடைய அந்த போஸ்ட் இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. கீழே கமெண்ட்ஸ்லாம் நிறைய தளபதி ரசிகர்கள் வந்து உங்க படம் இனிமேல் நம்ம படம் அவ்வளோதான், நம்ம பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஆதரவுலாம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.